அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக நாம் பல பயனுள்ள தகவல்களை பார்த்து வருகிறோம். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகிற தகவல் என்னன்னா, உங்களுடைய லேபர் ஆஃபீஸ் ஃபீஸ் வந்து கட்டியிருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணி அதில் MOLKSA அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அது அரபிக்கில் இருக்கும். நீங்கள் இங்கிலீஷுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சைடில் வந்து அந்த கூகுள் உடைய டிரான்ஸ்லேஷன் இருக்கும். அதில் வந்து நீங்கள் இங்கிலீஷை கிளிக் பண்ணி நீங்கள் இங்கிலீஷுக்கு மாற்றிக்கலாம். இந்த பக்கம் என்கொயரி சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நிறைய காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் query of labour office service அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும். அதில் ஸ்டார்ட் the service அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. இப்போ இதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே query for labour office service அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் சர்வீஸ் டைப் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அதில் ஒர்க்ஸ் பெர்மிஷன் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டு ஆப்ஷன் வரும். ஒன்று உங்களுடைய ரெசிடென்சி பார்டர் நம்பர் கேட்டிருப்பாங்க, அல்லது உங்களுடைய பேமெண்ட் நம்பர். இதில் உங்களுக்கு பேமெண்ட் நம்பர் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் பேமெண்ட் நம்பர் கொடுங்க. இல்லைன்னா ரெசிடென்சி நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய எக்காமா நம்பரை அதில் என்ட்ரு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு கேப்சா கோடு கொடுத்துருப்பாங்க, வெரிஃபிகேஷன் கோடு. அதை அதற்கு பக்கத்தில் உள்ள கட்டத்தில் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து கொடுத்து கீழே இருக்கக்கூடிய சர்ச் பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. சர்ச் பட்டனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு சர்ச் ரிசல்ட் வரும். கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அதில் வந்து காட்டும். பேமெண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பேமெண்ட் is mat அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டும். அதே போல் பேமெண்ட் நம்பர் காட்டும். அதே போல் சர்வீஸ் டைப் காட்டும். இப்படி எல்லாத்தையும் நீங்கள் இதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் பிறருக்கும் பயனளிக்க வேண்டும் என்ற விதத்தில் இதை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.